அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய மார்கழி மாதம் உங்க வாழ்க்கையில சில முக்கிய மாற்றங்களை உண்டாக்க போகுது. இறைவன் அருளால நீங்க எதிர்பார்த்ததை விட முயற்சி ஸ்தானம் வலுவடைய போது. உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்துல தனுசுல இருக்கார். இவருக்கு குரு பகவானுடைய 9ஆம் பார்வையும் கிடைக்குது. குருவுடைய வீட்டிலேயே சூரிய பகவான் அமர்ந்து குரு பகவானுடைய பாக்கிய பார்வை அவருக்கு கிடைக்கிறது ரொம்பவும் விசேஷம். இது அவ்வளவு பெரிய விசேஷம். ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைம் இது உங்களுக்கு. ஏன்னா இந்த முயற்சி ஸ்தானம்ங்கிறது வலுவடைந்தா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ரொம்ப நன்மையாகும், பிரச்சனை இல்லாத நிலைமையையும் உண்டாக்கும். ஏன்னா ஒருத்தவங்க முயற்சி செஞ்சு தோல்வி அடைகிறது தான் வாழ்க்கை. அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும்? நீங்க எதிர்பார்த்த விஷயம் ஒரு வெற்றியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம். மாதங்களில் மார்கழி மாதம் தெய்வத்துடைய மாதம். துலாம் ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 7வது ராசி. துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதிங்கிறது சற்று குறைவுனே சொல்லலாம். காரணம், 7.5 சனியையே 10 ஆண்டு அனுபவிச்சதுதான் துலாம் ராசி. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுதலை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். இது மட்டும்தான் அப்படின்னா அதை விட தாண்டி 6ஆம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்றார். ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு ராகு. அதே மாதிரி கேது பகவான் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல போய் அமர்றார். லக்னத்துல இருந்த கேது விடை பெறுவதனால உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கலத்தரஸ்தானத்துல இருந்த ராகுவும் 6க்கு மாறிட்டார். கலத்தரஸ்தானாதிபதி வலுவடைஞ்சிட்டார். அதோட முயற்சி ஸ்தானத்துல சூரியன், புதன், செவ்வாய். இதனால குடும்பத்திலையும் சரி, உங்க முயற்சிகளிலும் சரி, ஒன்றன் பின் ஒன்றா நல்லது நடக்கும்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கு சுக்கிரன் அதிபதிங்கிறத விட ஆறாம் வீட்டு அதிபதிங்கிற குரு பகவானுடைய பார்வை படும்போது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கறத தைரியமா சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்கள் 2.5 ஆண்டுகளா சுத்தமா நிம்மதியே இல்லை. எடுத்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே தோல்வி. 2021 2022லாம் மிகப்பெரிய தோல்வி. 2023 சற்று சுமாரா இருந்திருக்கும். ரொம்ப சுமாரா இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது, சற்று சுமாரா இருந்திருக்கும். காரணம், குரு ஒரு சைடு நல்லது பண்ணாலுமே இந்த அர்த்தாஷ்டம சனி ரொம்ப படுத்தி இருப்பார். இந்த அர்த்தாஷ்டம சனியினால நீங்க பட்ட மன வேதனை சொல்லி மீள முடியாது. யார்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனைய சொல்றது? ஏன்னா நீங்க தானே குடும்ப தலைவரே. நீங்க யார்கிட்ட போய் உங்க பிரச்சனைய சொல்ல முடியும்? யார்கிட்ட மனசு விட்டு பேச முடியும்? யார் உங்களை புரிஞ்சுப்பாங்க? எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு தேடி தேடி பார்த்தாலும் விடை தெரியாம இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றம். இவ்வளவு நாளா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இல்ல, ஆனா இப்போ சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்க போறார். உங்க ராசி அதிபதி சாதகமானா நீங்க நினைத்த விஷயத்த செஞ்சு கொடுப்பார். துலாம் ராசிக்காரங்க நினைத்தது நடக்கும். ஒரு நிம்மதி பெருமூச்சுங்கிறது கண்டிப்பா விட முடியும். துலாம் ராசின்னு எடுத்துக்கிட்டா சூரியன் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். சுக்கிரன் லக்ன பாவகத்திலே இருக்கார். புதன் 3ஆம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். செவ்வாய் 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து விடை பெற்று 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார். ராகு 6ல இருக்கார். குரு 7ல இருக்கார். கேது 12ல இருக்கார். சூப்பரான நேரம் இது. இந்த நேரத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். துலாம் ராசி மாணவர்களுக்கு சூரிய பகவான் புதன் நல்லா இருக்கிறதுனால நல்லா படிச்சா நல்ல மதிப்பெண்கிறது ரொம்ப ஈஸியா இந்த மார்கழி மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துக்கு முன்னாடியே நீங்க, அதாவது மார்கழி மாதத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் எழுதிட்டீங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாம். ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். சற்று முன்னேற்றம்ங்கிறது உண்டு. அதே நேரத்துல முயற்சி இறைவன் அருளால் திருவினையாக்குங்கிற தத்துவத்தின்படி போராடுங்க, வெற்றி உண்டு. அதே மாதிரி புதன் புத்திக்காரகன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால படிப்பு ஈஸியா உங்களுக்கு மனசுல ஏறும். படிப்பை நீங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். வேலை வாய்ப்புல சாதகமான நிலை இருக்கும். வேலை வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. குரு நல்ல இடத்துல இருக்கார். குரு பலன், குரு பார்வைகள் நல்லா இருக்கு. குரு உங்க லாபஸ்தானம், லக்ன பாவகம், முயற்சி ஸ்தானம் மூன்றையும் பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்க முயற்சி செஞ்சா வெற்றி உண்டு. முயற்சி ஸ்தானத்துல சூரியன் வருவதனால உங்களுக்கு பதவி உயர்வே உண்டுன்னு சொல்லலாம். நீங்க நியாயமான விஷயங்களை, நியாயமான தொடர் கோரிக்கைகளை கண்டிப்பா கேட்கலாம். அதுல சாதகமான பலன்கள் கண்டிப்பா உங்க சுயஜாதகத்தின் மூலமும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த விஷயம், உங்க வாழ்க்கையில ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள் குறையும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். காதலா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், கணவன் மனைவி சிக்கல்களா இருக்கட்டும், எல்லாம் முடிவுக்கு வரும். ஒரு பேச்சுவார்த்தை நீங்க தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அதுல பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதி பெருமூச்சு நீங்க விடலாம். கண்டிப்பா இந்த மாதத்துல கவர்மெண்ட் ஜாப்காக எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதுல வெற்றி பெறுவதற்கு நல்ல நேரம். நிச்சயமா பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம் உண்டு. குரு பகவான் எப்பவுமே சூரியனை பார்க்கும்போது நல்ல டைம்னே இந்த காலகட்டத்தை சொல்லலாம். குரு இப்பதான் சூரியனை சித்திரை மாதத்துல பார்த்தார். அப்போ நல்லா இருந்தது. அதே நேரத்துல ஆவணி மாதமும் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல சூரியன் நீச்சமாகும் போது குரு பார்வை கிடைக்கும் போது என்ன ஆகும்னா தோல்வி ஏற்பட்டிருக்கும். இவ்வளவு நாளா குரு பார்வை கிடைச்சும் ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னா குரு ராகுவோட சேர்ந்து இருந்தார். இப்போ தனிச்ச குருவா இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய திருமண வாழ்க்கையும் சரி, பரிபூரண குரு பலன் இருக்கு. நிறைய பேர் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. குரு பலன் போக போது சீக்கிரமா கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மார்கழி மாதத்துல இருந்து சித்திரை மாதம் வரைக்கும் உச்சபட்ச குரு பலன்னு சொல்லலாம். அது என்ன உச்சபட்ச குரு பலன்னா, குரு பகவான் தனிச்சு இருக்கார், தனிச்ச பார்வை கொடுக்கிறார், கேது பகவானுடைய தலையீடும் இல்லாம நிம்மதியா இருக்கார். அதனால திருமணம் நிச்சயமா நல்லபடியா உங்களுக்கு நடக்கும். குரு பகவானுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு உண்டு. உங்க பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாழ்க்கை எல்லாத்துலயுமே ஒரு நிம்மதி நிலைங்கிறது ஏற்படும். முக்கியமா வெளிநாட்டில் ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள், கணவன் மனைவிக்குடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நிரந்தர பிரிவாவே இருந்துச்சு, தனித்தனியா இருக்கீங்க, நீங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, அவங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் வரல, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியல, ஒரு நகை போட்டுக்க முடியல, அந்த நகையை எடுத்தாலே அடகுக்கு போற மாதிரி சுச்சுவேஷன், சுத்தி உள்ளவங்க ஏன் என்கிட்ட பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல, வேலைக்கு போனாலும் பிரச்சனை வருது, சுத்தி உள்ளவங்களாலையும் பிரச்சனைகள் வருது, எல்லாத்தையுமே நான் அனுசரிச்சு போனாலுமே என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, ஒத்துழைப்பு சுத்தமா தரலன்னு நினைக்கிற ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஒரே விஷயம், கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நிம்மதிங்கிறது உங்களுக்கு 100% உண்டு.
ஏற்றமான காலகட்டம்னே சொல்லலாம் இந்த மார்கழி மாதத்தை. எதையும் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நிச்சயமா மார்கழி மாதத்துல இறைவன் அருளால ஒரு மாற்றம் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் உண்டு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டுல நீங்க நினைத்தது நடக்க இறைவன் அருள் புரிய வேண்டுகிறோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.